அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம கவர்னர் ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் முதலமைச்சராக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஸோ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் முதலமைச்சராக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கவர்னர் ஆளுநர் RN Ravi வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இத்தனை ஆண்டுகள் கழித்தும், அதாவது சுதந்திரம் கிடைத்து ஒரு 78 ஆண்டுகள் ஆகிறது, இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டியலின மக்கள் முதலமைச்சராக முடியவில்லை. குடியரசாகி 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஊராட்சி மன்ற தலைவராக பட்டியலின மக்கள் இருந்தாலும் அநீதிகள் நடைபெறுகிறது, அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த கருத்து வரவேற்கத்தக்கது. ஸோ எந்த ஒரு எலெக்ஷன் ஆகட்டும் தமிழ்நாட்டில் வந்து யார் ஜெயிச்சு அரியணையில் உட்கார வேண்டும் அப்படிங்கக்கூடிய அந்த முடிவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அவங்களுக்கு இருக்குது. 2016ஆம் வருடம் 25% ஆதி திராவிட மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தனர். பட் 2021ஆம் வருடம் 65% வாக்களித்தனர். 2016இல் வெறும் 13% பழங்குடியின மக்கள் திமுக வாக்களித்தனர். 2021ல 50% வாக்களித்தனர். ஸோ திமுக வந்து இன்னைக்கு ஆளுகின்ற ஒரு அரசாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அவருடைய ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது மறுப்பதற்கு கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து 32 மினிஸ்டர் இருந்தாலும் 2 பேருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த 2 பேர் தான் மினிஸ்டர் இருக்கிறாங்க. ஸோ கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இவரோடு பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். இதற்கு வந்து திருமாவளவன் அவர்கள் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்தில் பட்டியலினத்தவர் முதல்வராக வேண்டும் என்ற ஆளுநர் பேச்சு தலித் வாக்குகளை அபகரிப்பதற்கான முயற்சிங்கிறார். ஸோ எந்த அர்த்தத்தில் இவர் சொல்றாருன்னு தெரியல. தலித் வாக்குகள் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரை நிர்ணயிக்கக்கூட முக்கியமான வாக்குகளா இருக்குது, எந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல. பட் இவர் இப்படி சொல்றாரு. அதே நேரத்தில் ஆளுநர் RN Ravi தம்மை ஒரு அரசியல்வாதியாகவே அடையாளப்படுத்தி வருகிறார். ஒரு முக்கியமான ஒரு கூற்று. ஸோ ஆளுநரை பொறுத்தளவு மத்திய மாநில அரசியலுக்கு உண்டான அந்த முக்கியமான அந்த கமிஷன், நிறைய கமிஷன் அந்த காலத்துல அமைச்சாங்க. அந்த கமிஷன் ரொம்ப முக்கியமா என்ன சொல்றாங்க, ஆளுநர் அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. Governor should not be a politician அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து இந்த கூற்று வரவேற்கத்தக்கது. ஆளுநர் RN Ravi தம்மை ஒரு அரசியல்வாதியாகவே அடையாளப்படுத்தி வருகிறார். அடையாளப்படுத்தக்கூடாது, ஆளுநர் என்பவர் நடுநிலையாக இருக்க வேண்டும். பட் ஆளுநர் கூறிய கருத்து அவர் ஆளுநராக இல்லாமல் ஒரு அரசியல்வாதியாக கூற அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்படலாம் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர் சொல்லியிருக்கிறாங்க. தலித்துகள் முதல்வராக வேண்டும் என பேசுவது வலதுசாரி அரசியல் நாடகம் அப்படிங்கிறார். ஸோ நாடகமோ இல்லைன்னா உண்மையோ, தலித்துகள் முதல்வராக வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கனவு அப்படிங்கிறப்ப நிறைய பேர் சொல்றாங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இது பெரியார் மண் அப்படிங்கிறோம், சமூக நீதி அப்படிங்கிறோம். நம்ம நாட்டில் இது வரைக்கும் ஒரு தலித் வந்து முதல்வராக முடியவில்லை அப்படிங்கிறது மிகவும் வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது. பட் அதே நேரத்துல இந்தியால முத முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு ஆந்திராவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1960-62லயே இந்தியாவின் முதல் தலித் சிஎம், ஆந்திராவின் முதல் தலித் இரண்டாவது சிஎம் மற்றும் இந்தியாவின் முதல் தலித் சிஎம் 1960-62லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா தாமோதர் சஞ்சீவையா. தாமோதர் சஞ்சீவையா 1960-62ல இந்தியாவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியா மாநிலத்தின் முதல் தலித் சிஎம், ஆந்திராவின் இரண்டாவது சிஎம். ராம் சுந்தர் தாஸ் முன்னாள் முதல்வர் பீகார். பீகார்ல 1980-81 வந்து பாத்தீங்க அப்படின்னா ராம் சுந்தர் தாஸ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு தலித், அவர் சிஎம் இருந்திருக்கிறாரு. போலோ பஸ்வான் சாஸ்திரி, சாரி ராம் சுந்தர் தாஸ் வந்து ஜனதாதள் கட்சியை சேர்ந்தவர். போலோ பஸ்வான் சாஸ்திரி பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா 1970-71 ஒரு சிஎம் இருந்திருக்காரு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். ஜெகநாத் பகாடியா ராஜஸ்தானின் முன்னாள் முதல்வர். அவர் வந்து பாத்தீங்கன்னா தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். 80களில் வந்து பாத்தீங்கன்னா அவர் சிஎம் இருந்திருக்கிறாரு. மாயாவதி எல்லாருக்குமே தெரியும், உத்தரப்பிரதேசத்தின் 18வது முதல்வர் மற்றும் நாட்டின் முதல்வராக பதவியேற்ற முதல் தலித் பெண் 1995 47ல சுதந்திரம் கிடைக்குது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 48 வருடம் கழிச்சு தான் முதல் ஒரு பெண் தலித் சிஎம் ஆகுறாங்க. முதல் தலித் பெண் சிஎம் மாயாவதி 1995. சுசில்குமார் சிண்டே மகாராஷ்டிரா 2004 மகாராஷ்டிராவில் சுசில்குமார் சிண்டே தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் சிஎம் ஆயிருக்கிறாரு. சரண் சிங் பஞ்சாப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா வந்து 2014 அவங்க சிஎம் ஆயிருக்கிறாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது சட்ட மேலவை உறுப்பினர் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. எதுக்காக நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தளவு 20% ஷெட்யூல் காஸ்ட் பாப்புலேஷன் இருக்கு, 1% ரொம்ப முக்கியமாக வந்து ஷெட்யூல் ட்ரைப் பாப்புலேஷன் இருக்கு. ஸோ இவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓட் பர்சன்டேஜ் சொல்லி பாத்தீங்கன்னா இவருடைய ஓட் வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 65 பேர் ஷெட்யூல் காஸ்ட் ஓட் போடுவாங்க. அதே மாதிரி 100க்கு ஒரு 65% 65 பேர் வந்து ஆளும் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு முக்கியம். யார் ஏடிஎம்கே கூட்டணியா இருக்கட்டும், டிஎம்கே கூட்டணியா இருக்கட்டும், 100க்கு 65 பேர் யாருக்கு தலித் சமுதாயம் வாக்களிச்சிருக்கா அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பழங்கால இதுக்கு முன்னாடி இருந்த தமிழக தரவுகள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது ஏதேதோ மாநிலங்கள்ல வந்து தலித் வந்து சிஎம்மா இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கேள்வி. பட் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா காலம் தான் பதில் சொல்லும். ஸோ இதற்கு அதே போன்று நம்முடைய KR Narayanan அவர்கள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வந்து முதல் முதல்ல ஒரு குடியரசுத் தலைவராக இருக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இன்றைக்கு வந்து ஆளுநர் RN Ravi பேச்சு வந்து ஒரு முக்கியமாக ஒரு பேச்சாக அடிப்பட்டது. இதற்கு முன்னாடி இந்தியாவில் வந்து முதல் தலித் சிஎம் யார் அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டுடைய இந்த நிலவரங்கள் வந்து பார்த்தோம். ஸோ இதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.